இத்தனோடு குழந்தைங்களோட கிராஜுவேஷன் பாக்குறீங்க, அவங்க பெரியவங்களும் ஆகும்போது பார்க்க முடியுமா தெரியாது. அந்த சத்தமே இல்லாத மாதிரி எங்கன்னா ரூமை லாக் பண்ணிட்டு பாருங்க. வயிறார சாப்பிட்டு கண்ணார தூங்குன்னு பழமொழியே இருக்கு. அந்த வயிறார சாப்பிடும்போது புரத பொருளை அதிகமா கொடுக்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்கெல்லாம் வயசுக்கு வந்தது அப்படின்னு கஷ்டப்படுற பேஷண்ட்ஸ் எல்லாம் வரும்போது ஆறு மணிக்கு மேல சூரியன் போயிட்ட பிறகு கூட அழகழகா பல்லாங்குழி விளையாடுறதோ இல்ல ஓடி பிடிச்சி விளையாடுறதோ தாயப்பாஸ், அதெல்லாம் கால்குலேஷன்ஸ் தான். என் பசங்க ஹோம்ஒர்க் பண்றது கொஞ்சம் கஷ்டம், திட்டாம இருந்தீங்கன்னா நாங்க ஸ்கூலுக்கு விடுறோம் அப்படின்னு. அப்பாவோ அம்மாவோ யாருன்னா ஒருத்தர் ஓடுங்க, ஒருத்தர் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. உங்களை பார்த்து பயப்படக்கூடாது, ஆனா மரியாதை இருக்கணும். உங்ககிட்ட ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது, ஆனா எதை சொல்லணும் சொல்லக்கூடாது நீங்க உங்களுக்கு சொல்லி தரணும். எல்லோருக்கும் என்னோட மதிய வணக்கம். நான் பேசுறது எல்லாரும் கேக்குதா? அந்த சோறு வேற வந்துருச்சு இல்லையா? ஆஹ் கண்கள் பூரா அங்கதான் போகுது. இருந்தாலும் என்னை கூப்பிட்டதுக்காக உங்ககிட்ட மனம் திறந்து சில விஷயங்களை பேசலாம் அப்படின்ற ஒரு ஆசையோட உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு நல்ல மதிப்போட நான் இங்க வந்திருக்கேன். ஆகையினால உங்களுடைய செவிகளை ஒரு ஐந்து நிமிடம் எனக்கு இரவல் கொடுக்குமாறு கேட்டுக்கிறேன். ஒரு புரோட்டோகால் இருக்கு. ஒரு விழாவுக்கு வந்தா எதுக்கு வந்தோம் என்ன வந்தோம் அப்படின்றத நான் முதல்ல சொல்லி ஆகணும். இந்த சிஷ்யா பள்ளிக்கூடம் எனக்கு புதிதல்ல. ஏற்கனவே இன்ட்ராக்ட் கிளப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்பகுதி பில்டிங் நான் வந்திருக்கேன். அப்பொழுது திருவாளர் நேரு அவர்கள் மிகவும் அருமையாக வரவேற்று எல்லா உபசரிப்பும் செய்து உதவிகள் செய்தார். இப்பொழுதும் அதே மாறாத உற்சாகத்தோடு எப்பயுமே அவர் சொல்றாரு, என்ன எவ்வளவு வருஷம் பாக்குறேன்னு, நானும் வருஷக்கணக்குல பாக்குறேன். எனக்கு என்ன வயசு கணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்த உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அடுத்து இங்க வந்திருக்கக்கூடிய திருவாளர் கண்ணன் ஒரு குடும்ப நண்பர் என்று சொல்லலாம். அதற்கடுத்து டாக்டர் எஸ் கணேசன், இவங்களை இன்னைக்கு இங்க ஒரு சேர்மனா பாக்குறீங்க. என்னோட பதினேழு வயசுல இருந்து ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்ல என்னோட இம்மீடியட் சீனியர் டாக்டர் கணேசன் அவர்கள். அவர் வந்து இங்க நீ வரணும் அப்படின்னு நான் கேட்கல, தனுஜா மேடம் கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ கணேசன் கொடுத்த வாய்ப்புல தனுஜா மேடமும் இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற அத்தனை அழகா பிங்க் பறவைகள், பீகாக் அண்ட் பிங்க் மாதிரி சுத்திட்டு இருக்க எல்லா டீச்சர்ஸ்க்கும் என்னுடைய வணக்கங்கள். அந்த டீச்சர்ஸ்க்கும் இத இவ்வளவு சிறப்பா நடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை நபர்களுக்கும் உங்களோட பெருத்த கைத்தட்டலை நான் எதிர்பார்க்கிறேன். நேரம் கருதி நான் ஒவ்வொருத்தர் மேடையில் இருக்கவங்களை பற்றி சொல்ல விரும்பல.
ஆனா உங்ககிட்ட நான் பேச விரும்புறேன். முதல்ல இங்க வந்ததும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது சார் சொன்ன மாதிரி ஆலமரம் தான். நிறைய பள்ளிக்கூடங்கள், நான் சென்னையில இருந்து திருவண்ணாமலைக்கு வந்தவள், இப்பயும் சென்னை கூட இருக்கேன், மற்ற சிட்டிஸ் கூட போறேன். ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இவ்வளோ பெரிய வளாகத்துல இந்த சிஷ்யா பள்ளிக்கூடம் அமைந்திருக்குது அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஆலமரம் ஒரு நூறு இருநூறு பேருக்கு டெய்லி ஆக்சிஜன் கொடுக்கும். இங்க எத்தனையோ மரங்கள் இருக்கு, இன்னும் கூட வைக்க போறோம்னு சொன்னாங்க. இப்படி ஒரு அழகான சுற்றுச்சூழல் நிறைந்த பள்ளிக்கூடத்தை நீங்க தேர்ந்தெடுத்ததுக்கு நீங்களே உங்களுக்கு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஆ? ஏனென்றால் படிப்பு மட்டுமே எல்லாம் ஆகாது. அந்த குழந்தை போய் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடம் சிறந்ததாக இருக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் முதற்கொண்டு அனைவருமே வந்து ரொம்ப சந்தோஷமா உங்க பிள்ளைகளோட இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய குழந்தைகள் மன மகிழ்ச்சியோட உற்சாகத்தோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையோட வளர முடியும். இந்த ஸ்கூலை தேர்ந்தெடுத்த உங்களுக்கு எல்லாமே ஒரு பாராட்டு நீங்களே தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப அழகா காத்தால எனக்கு ஒரு பொக்கே கொடுத்த குட்டி சிறார்கள் ஆகட்டும், ஐகிரி நந்தினி ஃபேஷன் அந்த ஃபியூஷன் வெர்ஷன் ஆடின பிள்ளைகள் ஆகட்டும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து parent and grandparent dance. தயவு செய்து எழுந்திருச்சு நில்லுங்க. ஆடின பேரண்ட்ஸும் கிராண்ட் பேரண்ட்ஸும் எங்க இருக்கீங்க நில்லுங்க. உங்களுக்கு எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இது ஒரு புதிய கான்செப்டா நான் பார்த்தேன். வாழ்த்துக்கள். ஒரு பள்ளிக்கூடம் தன்னுடைய எழுந்திருச்சு நில்லுங்க. It's such a beautiful performance. ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும். நல்ல அதிர அதிர சாப்பிடணும் இல்லையா, ஜீரணம் ஆகணும். Beautiful beautiful, very good very good. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இருந்தது. அதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இருக்கிறாங்க, அந்த சுற்றுச்சூழல் இருக்கு, இதெல்லாம் இருந்தாலும் கூட பெற்றவர்களும் அதே போல கிராண்ட் பேரண்ட்ஸ் இவங்களோட ஒத்துமை, இணக்கம், இந்த சைடும் அந்த சைடும் அந்த இணக்கம் இருந்தாதான் இந்த இணைந்த பயணம் ஒரு நல்ல வளமை மிக்க மனமுள்ள ஒரு சாதனை மிகுந்த ஒரு சிறாரை உருவாக்க முடியும், ஒரு குழந்தையை உருவாக்க முடியும். அப்படி தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாத செய்யறீங்களான்னு தெரியல. Hats off to the management and to the parents and grandparents. இப்படி ஒரு முப்பெரும் விழாவுக்கு Women's Day, grandparents day and graduation day வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். டாக்டர் கணேசன் பேசும்போது சொன்னாரு, கிராஜுவேஷனை பாக்குறதுக்கு எத்தனை பேர் கொடுத்துருக்கோம் இல்லையோன்னு. உண்மையிலே என் கண் கலங்கிருச்சு. ஏன்னா இந்த ஊருக்கு நான் வந்ததே இங்க இருக்கிற பெண்கள் கூட இருக்கணும், அவங்களுக்கு சேவை செய்யணும். நான் இந்த ஊர் இல்லை, முழுக்க முழுக்க சென்னையில தான் வளர்ந்தேன். இதுல என்ன ஆகும் அப்படின்னா, எப்ப பாரு என்னுடைய பணிகளை தான் நான் பெருசா நினைச்சுக்குவேன். குழந்தைகள், ஃபேமிலி எல்லாமே அடுத்துதான். என்னோட மகள் செட்டிநாடுல ஃபைனல் இயர் ஹவுஸ் சர்ஜனா முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் பட்டமளிப்பு வாங்குறாங்க. அன்று திங்கட்கிழமை, அந்த திங்கட்கிழமை வந்து எனக்கு வரக்கூடிய பிரெக்னன்ட் விமன் ஜாஸ்தியா இருப்பாங்க. நான் எப்பயுமே என்ன நினைப்பேன் அப்படின்னா, அவங்க கிராமத்துல இருந்து வந்து போறாங்க, நான் இல்லைன்னா அவங்களோட பஸ் ஃபேரும் அவங்களோட ஒரு நாள் கூலி, அவங்க போய் கூலி வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு வேஸ்ட் ஆயிடும். ஆகையினால் தேவையில்லாத லீவ் எடுக்கக்கூடாது, அதுக்கு ஒரு மாற்று மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் போகணும்னு நினைப்பேன். என்னுடைய மாற்றாக எப்பயுமே இருந்த டாக்டர் உஷா கல்யாணி இப்ப நினைவு கூர்றேன். அவங்க தான் எப்பயுமே எனக்கு கை கொடுப்பாங்க. அன்றைக்கு பார்த்து அவங்களும் இல்லை. என்னுடைய மகளுடைய பட்டமளிப்பு விழாவை ஒரு எம்பிபிஎஸ் சர்டிபிகேட் வாங்குறாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அது என் கணவர் மட்டும்தான் பார்த்தாரு, நான் பார்க்கவே இல்லை. நான் நினைச்சுக்கிட்டேன் இவங்கெல்லாம் முக்கியம் அப்படின்னு. ஆனா இன்னி வரைக்கும் ஒரு சின்ன கில்ட் கான்சியஸ் இருக்கும். ஆகையினால் இப்படி ஒரு கிராஜுவேஷன் டேவை கண் குளிர பாருங்க. அப்புறம் எப்படி இருக்கும், எங்க போய் வாங்குவாங்க? இப்ப இருக்கிற சூழ்நிலையில யூஎஸ்ல வாங்குறாங்க, ரஷ்யால போய் படிக்கிறாங்க. அங்கெல்லாம் பட்டமளிப்பை போய் நீங்க பார்க்க முடியுமா? தெரியாது. முக்கியமா இப்ப உட்கார்ந்து இருக்க பா தாத்தா பாட்டி இத்தனோடு குழந்தைங்களோட கிராஜுவேஷன் பாக்குறீங்க. அவங்க பெரியவங்களும் ஆகும்போது பார்க்க முடியுமா? தெரியாது. எனக்கும் மூணு பேர பசங்க இருக்காங்க. அப்ப இந்த கிராஜுவேஷன் டேவை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், பின்னாடி பார்க்க முடியாது, இப்ப பார்த்து ரசிக்கட்டோன்னு. ஆகையினால அந்த கிராஜுவேஷன் டேவோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக அதை சொன்னேன். சில விஷயங்கள் கொஞ்சம் சீரியஸா நான் பேசிட்டு இடம் சார விரும்புறேன். என்ன அப்படின்னா, ரொம்ப போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்க. ஆகையினால ஒரு பாட்டு பாட்டுமா உங்களுக்குலாம்? பாட்டு பாட்டுமா? ஆஹ் ஏன்னா உங்களுக்கு குட்டி பசங்களுக்கு தான் முப்பெரு விழால முதல் விழா கிராஜுவேஷன் டே. ஓகே, நீங்க எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க. எனக்கு எல்லாரையும் முக்கியமா குட்டி பொம்பளை பசங்களெல்லாம் கடத்திட்டு போயிடலாமான்னு ஆசையா இருக்கு. ஆனா மிருதுளால இருந்து முன்னாடி இருக்கிற எல்லாரும் அவ்வளவு அழகா இருக்கிறீங்க, அவ்வளவு அறிவா இருக்கீங்க. ஓகே, ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா.
உயிர்களிடத்தில் அன்பு வேணும், உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும். வைரமுடைய நெஞ்சு வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா. வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. இந்த பாட்டி பாட்டு பிடிக்குதா உங்களுக்கு? ரைட். நான் எதுவும் சொல்லவே வேண்டியதில்லை. பாரதியாரு, பத்த கவிஞர்கள், ஐம்பது புலவர்கள் பேர் சொல்லுச்சு ஒரு குட்டி பொண்ணு, எல்லாமே அவங்கள ஃபாலோ பண்ணாலே நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் ஒரு கிராண்ட் பேரண்டா பேரண்டா உங்ககிட்ட மூணு விஷயம் முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நம்மளுடைய குழந்தை ஃபர்ஸ்ட் வரணும் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு அந்த ஒரு டிரைவ், அந்த ஒரு திணிப்பை சின்ன வயசுல இருந்து தயவு செய்து கொண்டு வந்துடாதீங்க. அவங்களுடைய மழலை பருவத்தை திருடக்கூடிய எந்த ஒரு அதிகாரம் நமக்கு கிடையாது. இந்த உலகத்துக்கு அவங்க ஒரு பறவை மாதிரி பறக்கிறதுக்கும் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்றதுக்கு வந்திருக்காங்க. நம்ம ஒரு கருவியா தான் இருந்திருக்கோம், நம்ம வயிற்றை கொடுத்துருக்கோம். இந்த வயிற்றுல சுமந்த அந்த மாதிரி எல்லாம் போட்டு கில்ட் கான்சியஸ் நம்ம கொடுக்க கூடாது. அவங்களுக்கு முக்கியமா இத்தனை சின்ன பசங்க இருக்கிற இடத்துல மூணு விஷயம் ஒரு பேரண்டா கிராண்ட் பேரண்டா நீங்க பண்ண வேண்டியது சொல்றேன். ரொம்ப சிம்பிள். உறக்கம். எல்லாம் ஊ ஊ ஊ ஞாபகம் வச்சுக்கோங்க. உறக்கம் சரியா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. நிறைய வீட்டுல பத்து மணி வரைக்கும் நீங்க சீரியல் பாக்குறீங்க, அந்த சத்தம் குழந்தைங்களுக்கு தப்பாயிரும். அந்த சத்தமே இல்லாத மாதிரி எங்கன்னா ரூமை லாக் பண்ணிட்டு பாருங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வார்த்தைகள் சொல்றேன். அவங்களுக்கு ஒரு ரூம் இருக்கும், இல்லை எங்கன்னா இருக்கும், இல்ல இல்லையா பாக்குறதையே விட்டுருங்க. சப்கான்சியஸா எதெல்லாம் அவங்க காதுல விழுதோ, கண்ணுல பாக்குறத விட செவி செல்வம் தான் பெரிய செல்வம். காதுல கேட்கறது பூரா போய் சப்கான்சியஸா இருக்கும். ஆகையினால உங்க உறக்கத்தை கெடுக்கிற மாதிரி பெற்றவர்களோ மற்ற தாத்தா பாட்டியர்களோ இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து உணவு. உணவு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, வயிறார சோறு சாப்பிடு, வயிறார சாப்பிட்டு கண்ணார தூங்குன்னு பழமொழியே இருக்கு. அந்த வயிறார சாப்பிடும்போது புரத பொருளை அதிகமா கொடுக்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ஒரு சுண்டல், நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா முட்டை இதெல்லாம் ரொம்ப செலவாகாது. அதே போல எள்ளு, தானிய வகைகள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பழகுங்க. இந்த ஸ்நாக்ஸ் டைமை பத்தி எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து உண்டு. பதினோரு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா சாப்பிட்டே ஆகணும் எல்லா ஸ்கூல்லயும் இருக்கு. என்னோட குழந்தையோட ஸ்கூல்ல கூட, பேர குழந்தை ஸ்கூல்ல கூட இருக்கு. ஸ்நாக்ஸ் டைம் தேவையே இல்லை. அப்படி ஸ்நாக்ஸ் டைம்க்கு எதனா அனுப்பணும்னா ஜீரணமாகக்கூடிய பழங்களை மட்டும் அனுப்புங்க, அதுவே போதும். வேற எதையுமே அனுப்பாதீங்க. அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருந்தாலும் வயிறு புளிச்சிடும் குழந்தைங்களுக்கு. முதல்ல உறக்கம், ஊ, அடுத்து உணவு, அதுக்கு பிறகு நல்ல உடற்பயிற்சி, அதுதான் அந்த பாட்டை பாடின ஓடி விளையாடு. உங்களுக்குமே நல்லா இருக்கும். நீங்களே கூடி ஓடி விளையாடுனீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். என்கிட்ட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்கெல்லாம் வயசுக்கு வந்தது அப்படின்னு கஷ்டப்படுற பேஷண்ட்ஸ் எல்லாம் வரும்போது கஷ்டமா இருக்கும். எங்களோட காலத்துல பதினஞ்சு வயசுல தான் வந்தோம். ஏன் இந்த மாற்றம்? சாப்பாடு மட்டும் காரணம் இல்லை, உடல் அசையவே மாட்டேங்குது. நீங்க என்ன பண்றீங்க? ஐயோ படிக்கட்டும் ஐயோ படிக்கட்டும் உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திடுறீங்க. அந்த மாதிரி உட்கார வைக்காதீங்க. மாலை முழுதும் விளையாட்டு. என்னோட தாத்தாலாம் ஆறு மணி ஆச்சுன்னா விளக்கு அணைச்சிருவார். இயற்கை வைத்தியர் என்னோட தாத்தா, ஒருத்தர் சித்த வைத்தியர். அவர் எந்த இயற்கை வைத்தியர் தாத்தா என்ன பண்ணுவாருன்னா ஆறு மணிக்கு விளக்கு அணைச்சிருவார். இன்னைக்கும் நான் கண்ணாடி போடாதான் இருக்கேன். கிட்ட இருக்கிறத என்னால பார்க்க முடியும். அறுபது வயசுல கிட்ட இருக்கிறது தெரியாதானே எனக்கு தெரியும். ஏன்னா ஆறு மணிக்குள்ள நீங்க ஹோம்ஒர்க் பண்ண வச்சுட்டு சிக்ஸ் ஓ கிளாக் மேல லைட் வெளிச்சத்தை எவ்வளவு குறைக்கிறீங்களோ தூக்கத்தையும் ஜாஸ்தி பண்ணும், அது உடலுக்கும் நல்லது. ஆனா ஆறு மணிக்கு மேல சூரியன் போயிட்ட பிறகு கூட அழகழகா பல்லாங்குழி விளையாடுறதோ இல்ல ஓடி பிடிச்சி விளையாடுறதோ தாயப்பாஸ், அதெல்லாம் கால்குலேஷன்ஸ் தான். இந்த பழைய விளையாட்டெல்லாம் மறந்தே போயிட்டோம். வேற விளையாட்டுகள் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். ஆறு மணிக்குள்ள சூரியன் இருக்கும்போது மிருதுளா சொன்னா ஸ்கேட்டிங் போறேன், அப்புறம் ரன்னிங் போறேன். ஆறு மணிக்குள்ள விளையாடுற விளையாட்டு வேற, ஆறு மணிக்கு மேல விளையாடுற விளையாட்டு வேற. ஸோ மாலை முழுவதும் ஹோம்ஒர்க் மேல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் என்னோட பேர பசங்களை கூட்டு போகும்போது நானும் என் பசங்களை என்ன சொன்னோம், என் பசங்க ஹோம்ஒர்க் பண்றது கொஞ்சம் கஷ்டம், திட்டாம இருந்தீங்கன்னா நாங்க ஸ்கூலுக்கு விடுறோம் அப்படின்னு. ஆகையினால பசங்களை ப்ரெஷர் பண்ணாதீங்க. அவங்க ஃபர்ஸ்ட் வரணும்னு இப்பத்துல இருந்தே நீட்டுக்கு படிக்க வைக்கிறேன், இப்பத்துல இருந்தே ஐஐடி பண்றேன், தேவையே இல்லைங்க. எல்லாராலையும் அறிவுல சிறந்து விளங்க முடியுமா? கிடையாது. அறிவுன்றது பலதரப்பட்டது. டெய்லரிங், இயற்கை விவசாயம், தச்சு வேலை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களோட குல தொழில் என்னன்னு பாருங்க. உங்க தாத்தா பாட்டியில என்ன பண்ணிருக்காங்க, அந்த ட்ரைனிங்கை தயவு செய்து விட்டுறாதீங்க. அந்த மாதிரி நீங்க ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னா உறக்கம், உணவு, உடற்பயிற்சியோட இந்த தொழில்முறை கல்வியும் அந்த குழந்தைகிட்ட என்ன நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்து ட்ரெயின் பண்ணீங்கனாலே நீங்க ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. பேரண்டா தோத்துருவேன்னு சொல்லி நீங்களும் ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க, குழந்தைங்களும் ப்ரெஷர் படுத்தாதீங்க. அதை நான் ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போகும் பொழுதும் கண்டிப்பா நான் சொல்ல விரும்புற ஒரே ஒரு விஷயம். அதுக்கு பிறகு குழந்தைங்க கிட்ட நீங்க என்னத்தை உற்ப உற்பத்தி பண்ணணும் அப்படின்றது இருக்கு. மூணு ஊ தெரிஞ்சுக்கிட்டீங்க, இன்னும் ஒரு மூணு ஊ உற்சாகமா இருக்காங்களா எப்பயும் பாருங்க. They should be happy. சந்தோஷமா இருக்கிறதுக்கும் சந்தோஷமா பறக்கிறதுக்கும் பாடுறதுக்கும் ஆடுறதுக்கும் அதுக்காக தான் உங்களை அப்பா அம்மாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க முன்னாடி என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக நான் வரல. அதனால அவங்க ஹாப்பியா இருக்கிறாங்களா, லஞ்சம் கொடுத்து ஹாப்பினஸ் வாங்கக்கூடாது. ஒரு கண்டிப்போட அவங்க உற்சாகமா இருக்காங்களா அப்படின்ற விஷயத்த நீங்க கண்டிப்பா என்ஷூர் பண்ணணும். இன்னொன்னு உறுதி. உறுதி எதுல இருக்கணும் அப்படின்னா, பொய் சொல்ல மாட்டேன், உறுதியா இருக்கணும். நான் பக்கத்துல பார்த்து எதையும் எடுக்க மாட்டேன், உறுதியா இருக்கணும். நேர்மையா இருப்பேன், உறுதியா இருக்கணும். உண்மையா இருக்கிறேன், உறுதியா இருக்கணும். தன்னம்பிக்கையோட இருக்கிறேன், உறுதியா இருக்கணும். இந்த உறுதியும் உற்சாகத்தையும் அவங்க கிட்ட நீங்க விதைச்சீங்கன்னா உறுதியான உண்மையான அரசியல்வாதிகளையும் உறுதியான உண்மையான போலீஸ் ஃபோர்ஸையும் கலெக்டர்ஸையும் டீச்சர்ஸையும் டாக்டர்ஸையும் நீங்க உருவாக்க முடியும். ஸ்கூல் மட்டும்தான் உருவாக்கணும் கிடையவே கிடையாது. இந்த கல்ச்சர் வந்து நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரியான ஒழுக்கத்தை விதைத்தால் மட்டும்தான், கலாமையா சொல்ற மாதிரி ஒழுக்கமற்ற கல்வி பலதரப்பட்ட இடையூறுகளை சமுதாயத்திற்கு விளைவிக்கும். ஆகையினால ஒழுக்கத்தை பள்ளியிலும் சரி, பெற்றோர்களும் சரி, பெற்றோருக்கு பெற்றோர்களும் சரி, அந்த குழந்தைகளுக்கு ஒழுக்கமுடைய கல்வியை நாம் தருகிறோமா என்பதை என்ஷூர் செய்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. I am not here to talk what you have to do, what you have not to do. I am not here to talk these are the good things you have to do. I am not here for that. You do the homework by yourself. உங்களோட பிள்ளை என்னவாகணும் அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. உங்களோட பொறுப்பு மிக பெரியது. ஹாப்பி பேரண்டிங் நிறைய இருக்கும் யூடியூப்ல. நான் அதெல்லாம் பாக்குறத பார்த்து எனக்கு சிரிப்பு வரும். அந்த குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப திருப்பி நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலயும் சொல்றது, ஒரு மருத்துவரா, பெண் மருத்துவரா, பிரசவம் பார்க்குற மருத்துவரா, என்னோட குழந்தைங்களுக்கு நான் டைம் ஒதுக்குனது இல்லை. ஆகையினாலேயே நான் எங்க போனாலும் சொல்லுவேன், உங்களுடைய தொழில் அப்பாவோ அம்மாவோ யாருன்னா ஒருத்தர் ஓடுங்க, ஒருத்தர் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. ரெண்டு பேரும் ஓடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. என்னோட கணவர் கொஞ்சம் பேக் சீட் எடுத்து பார்த்துக்கிட்டார். அது மாதிரி நீங்க பண்ணுங்க. நீங்க உங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய gift pen set, geometry box, costly items, tour அதெல்லாம் இல்லை. நான் தவற விட்ட ஒரு விஷயம், இன்னைக்கும் நான் கஷ்டப்படுற விஷயம், spend time with your kids. நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் அவங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் மருத்துவக் கல்லூரி போன பிறகு என் தந்தையார் கிட்ட உட்கார்ந்து என்னுடைய சலனங்களை பேசுனது ஞாபகம் இருக்கு. நான் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையில வந்து திருமணமாகி இன்று நல்லபடி இருக்கிறதுக்கு என்னுடைய அப்பா அம்மா கிட்ட நான் வெளிப்படையா பேசுனதான் பெரிய காரணம். அது எப்ப வரும்னா நீங்க இப்பத்துல இருந்தே டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் வரும். உங்களை பார்த்து பயப்படக்கூடாது, ஆனா மரியாதை இருக்கணும். உங்ககிட்ட ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது, ஆனா எதை சொல்லணும் சொல்லக்கூடாது நீங்க உங்களுக்கு சொல்லி தரணும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கலாச்சாரத்திலேயே இருக்கு. அதெல்லாம் நீங்க கையில தேர்ந்தெடுத்து மிக சிறந்த பெற்றோராகவும் பெற்றோருக்கு பெற்றோராக, அது ஒரு ஹாப்பினஸ். ஒரு பாட்டியா நின்று சொல்றேன், இந்த குழந்தைகளை பாக்குறதுக்கு இவ்வளவு Grandparents வந்திருக்கீங்க. எல்லா Grandparents எழுந்து நில்லுங்க ஒரு நிமிஷம், எழுந்துருங்க. ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுங்க. வாழ்க்கையில எது தெரியுமா மிகப்பெரிய சந்தோஷம்? சொத்து சம்பாதிக்கிறது இல்லைங்க, மக்கட்பேறு. மக்கட்பேறு சம்பாதிக்கிறது, மக்களுக்கு மக்கட்பேறு சம்பாதிக்கிறது தான். உட்காருங்க. குழலினது யாழினது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதை விட பேரம்பேத்தி மழலை சொல், அதை விட அது ரொம்ப ரொம்ப அற்புதம். நம்மளுக்கு நீண்ட ஆயுள் வேணும்னு கேட்கறது எதுக்கு தெரியுங்களா? நம்ம அனுபவங்களை நம்ம பேர பசங்களோட ஷேர் பண்றதுக்கு தான். ஆகையினால எவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனா உங்களுடைய அடுத்த தலைமுறையை பார்த்த கொடுப்பதை இறைவன் கொடுத்திருக்காரு. சோ இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்திருந்து உங்களோட சாப்பாட்டு நேரத்துக்கு உங்களுக்கு நடுவுல நிக்கிறதுக்கு நான் விரும்பல. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தை நம்ம எல்லாரும் இங்க கூடி கழித்து மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கோம்.
நல்லதையே உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்லதையே நீங்களும் நினைங்க. We should set an example. நிறைய வீட்டுல எப்படி எப்படியோ இருப்பாங்க, நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன், எப்படி வேணா இருப்பேன், அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய ஒரு மருத்துவரை எதையும் பதிவு பண்றேன். ஒரு தாய் கிட்ட இருந்து கருமுட்டை வெளியே வரணும், ஒரு தந்தை கிட்ட இருந்து உயிரணு வரணும். அந்த தாயோட கருமுட்டையில இருக்கக்கூடியது எது தெரியுங்களா? எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உற்றோமே ஆவோமே உனக்கே அவன் பறை சொல்லுவோம்னு ஆண்டாள் சொல்லுவாங்க. ஏழு ஏழு தலைமுறைக்கு வந்து உனக்கு நான் அடிமை செய்யறேன், நான் உன்னையே பாடுறேன் அப்படிம்பாங்க. அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. ஏழு தலைமுறையோட டைரக்ட் ஜீன்ஸ நம்ம குடும்பத்துல இருந்து வாங்கிட்டு வரோம். Seven into seven subtle genes அத்தனை தலைமுறை வாங்கிட்டு வரோம். நம்ம நல்லவங்களா இல்லைன்னா நம்மளுடைய தலைமுறை சாதனையாளர்களாகவோ வெற்றியாளர்களாகவோ சிறந்த சமுதாய பிரஜையாகவோ வரவே முடியாது. நான் திருட்டுத்தனமா இருக்கேன்னு நினைச்சா கண்டிப்பா உங்க பேரன் பேத்தியோ கொள்ளு பேரனும் வந்துதான் ஆகும். ஆகையினால எப்பொழுதுமே எனக்கு நான் தான் என்ற எண்ணங்களை விட்டுவிட்டு நமக்கு நாம், இந்த சமுதாயம் மிகவும் அழகானது, எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும், சகிப்புத்தன்மை வேண்டும், மன்னிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதை போல் நாம் அவர்கள் முன்னே வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்ந்து காட்டுபவர்கள் மட்டும்தான் அந்த வாழ்க்கை முறையை அவர்களுள் விதைக்க முடியும். விதைத்த மரங்கள் அத்தனையும் ஒழுக்க முறையோடு விதைக்கப்பட்டால், சிறந்த உதாரணங்களோடு விதைக்கப்பட்டால் விருட்சமாக என்னை ஈர்த்த இந்த ஆலமரம் போல வளரும். நீங்களும் இந்த பள்ளியும் இந்த சிறார்களும் கிளைத்து தழைத்து ஒளிர்ந்து ஆலமரம் போல் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.